அண்ணாச்சி, ஒரு சில பேர் வந்து நல்ல நகை ஆபரணம் நிறைய வச்சிருக்காங்க அண்ணாச்சி. ஒரு சில பேர் வாங்குறாங்க, அதை கொண்டு போய் வைக்கிறாங்க, திருப்பி வாங்குறாங்க, அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. சில நேரம் அதை மீட்கவே முடியாம போயிருது. நிறைய பேர் அதை கவலையாகவும் சொல்லுவாங்க. யாருக்கு அண்ணாச்சி இந்த ஆபரண சேர்க்கை அமையும்?
குரு, சூரியன், சுக்கிரன் இவங்க தான் ஆபரணத்துக்கான கிரகம். மூணாம் பாவகம் ஒருவருக்கு பலம் பெற்று விட்டால் அவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பதினொன்னு குறைஞ்சவங்க ஆபரணத்தெல்லாம் இழந்தியான்னு கேட்டா ஆமாப்பா. ஆபரணத்தை சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் ஏதேனும் ஒன்று பலம் பெற்றாலும் அல்லது
ரொம்ப எளிமையான விதி என்னாச்சு? இப்ப நம்ம உறவு நம்ம உறவுகள் பார்த்தாங்கன்னா, ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்கன்னா அதான் கரெக்டா இருக்கே அப்படின்றாங்க.
ரொம்ப எளிமை.
ஆனா இப்ப நம்ம தங்கத்துக்கு சொன்னோம், சில பேர் வந்து வெள்ளி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டா வைப்பாங்க, இல்ல வெள்ளி பொருள் நிறைய சேர்ப்பாங்க, ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு சேர்த்து வைப்பாங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரி jathagam இருக்கும் அண்ணாச்சி?
வெள்ளி தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அது வந்து திருமண தோஷத்தை போக்கும்.
ம்
இப்ப சரி, ஒருத்தர் சொல்றாரு எனக்கு குரு பார்வையில சூரியன் இருக்கு, எனக்கு இது வரைக்கும் இல்லையே அப்படின்னா,
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, ஒரு சில பேர் வந்து நல்ல நகை ஆபரணம் நிறைய வச்சிருக்காங்க அண்ணாச்சி. ஒரு சில பேர் வாங்குறாங்க, அதை கொண்டு போய் வைக்கிறாங்க, திருப்பி வாங்குறாங்க, அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. சில நேரம் அதை மீட்கவே முடியாம போயிருது. நிறைய பேர் அதை கவலையாகவும் சொல்லுவாங்க. யாருக்கு அண்ணாச்சி இந்த ஆபரண சேர்க்கை அமையும்?
ஆபரணம்ங்கிற விஷயத்துல ஆசைப்படாத ஆளே கிடையாது.
எல்லாருக்கும் ஆசை இருக்கும் அண்ணாச்சி. ம்
என்ன அது அப்படி அப்படி ஆசையே படாத ஆள் இருக்காருன்னு வைங்க. பொன் பொருள் சேர்க்கையில எனக்கு விருப்பம் இல்லைன்னு இருந்தாலும் பிள்ளைகளுக்காக வாங்கி ஆகணும்,
ம் ம்
பிள்ளைகளுக்கு வாங்கி ஆகணும். அப்புறம் நமக்கு மனைவிக்கு வாங்கணும். ஒரு ஃபங்க்ஷன் வரும் பொழுது, ஒரு நிகழ்ச்சி வரும் பொழுது நல்ல ஆடை ஆபரணம் அணியணுங்கிற ஆசை வந்து இயல்பாகவே எல்லாத்துக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணு.
ம்
கரெக்டா? சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபரணத்துல முதலீடு செய்யறது. கோல்டு வாங்கி வச்சிருக்கேன், வெள்ளி வாங்கி வச்சிருக்கேன், அதுல முதலீடு செஞ்சு செய்யறவங்களும் அதுல இருக்காங்க. நம்மளே பாக்குறோமா இல்லையா?
ம்
ஆமா. அப்ப ஆபரணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க குரு, சூரியன், சுக்கிரன் இவங்க தான் ஆபரணத்துக்கான கிரகம். நல்லா கவனிச்சுக்கணும். சூரியனையும் வந்து தங்கம்னு சொல்றாங்க, குரு பொன்னவன்கிறாங்க, சுக்கிரன் வெள்ளிங்கிறாங்க. அப்ப இந்த மூணுமே வந்து இந்த ஆபரணத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள். கேட்டாங்கய்யா?
ம்
ராசிகள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா தாது மூலம் ஜீவன் பாங்க.
ஆமா,
ஆமா, இது தாது மெட்டல். அப்ப சரராசிகள் என்னது?
சரராசி.
சரராசிகள்.
ம்
இப்ப பாருங்க, அது பூரா தாதுவா தான் வரும், சரம் பூரா தாது வரும். நல்லா பார்த்து. அதுக்கப்புறம் ஆபரணத்துக்கான பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்தை அணிகலன் ஆபரணம்ங்காங்க.
ம் ம்
ஏன்னா மூணாம் பாவம் காது, கழுத்து, புரியுதா? காது, கழுத்து.
கழுத்து
அப்போ கா காதுல போடுறது, மூக்கில் போடுறது, கழுத்துல போடுறது, கையில போடுறதுங்கிறது சொல்லப்படவும் அது இருக்கும். அப்ப இங்க ஜாதகத்துல பாவக ரீதியா பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் என்னஞ்சிருக்கணும், ஜாதகருக்கு பலம் பெற்றிருக்க வேண்டும்.
வலுவா இருக்கணும். ம்
அப்ப அவங்களுக்கு வந்து ஆபரண சேர்க்கை உண்டு. இந்த லக்கணம்னு போட்டிருக்கோம்னாச்சி, அதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு வாங்க. அந்த மூணாம் பாவகம் ஒருவருக்கு பலம் பெற்று விட்டால் அவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு.
ம்
சார் எனக்கு மூணாம் இடம் வலுத்திருக்கு, எனக்கு இல்லையே சார், நான் ஒன்றும் சேரலையே சார் அப்படின்னு ஒரு சிலரும் சொல்லுவாங்க. இந்த மூணாம் இடம் வலுத்தா உண்டுங்கிறது ஒரு பொது விதி. இந்த மூணாம் இடம் பலம் பெற்று அதுக்கு பாக்கியஸ்தானம். எதுக்கு?
மூணுக்கு பாக்கியஸ்தானம். மூணு
ஆமா, மூணாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம். அப்ப லக்கணப்படி அது பதினொன்னு, மூணுக்கு ஒன்பது.
ம் மூணுக்கு ஒன்பது. ம்
அந்த பதினோராம் இடமும் வலுத்து விட்டால் நிச்சயம் உண்டு.
ம்
மூணாம் இடம் பலம் பெற்று பதினோராம் இடம் பலம் குறைந்து விட்டால் ஆபரணம் சேர்ந்துச்சு, ஆனா என் கையை விட்டு போயிடுச்சு.
ம்
பதினொன்னு குறைஞ்சவங்க ஆபரணத்தெல்லாம் இழந்தியான்னு கேட்டா ஆமாப்பா, சரியா சொல்றது, கரெக்டா சொல்றது.
ம் புரியுது.
அப்ப இந்த மூணாம் இடமும் நல்லா இருக்கணும், உன் பதினோராம் இடமும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ம்
அல்லது ரெண்டுல ஏதாவது ஒன்னாவது நல்லா இருந்தா ஆபரண சேர்க்கை உண்டு.
ம் ம்
அவங்களுக்கு எவ்வளவு சேரும்? ஒண்ணு ஒரு ஆள் கேட்பாரு, எனக்கு நிறைய சேருமானா அவங்க அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஆள் எனக்கு இருபது பவுன் சேர்ந்தா போதும் பாரு, ஒரு ஆள் ஐம்பது பவுன் பாரு, ஒரு ஆள் நூறு பவுன் பாரு. அது அவங்க அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி திருப்தியான சேர்க்கை உண்டு.
ம்
எனக்கு போதும் சார் அப்படிங்கிற அளவுக்கு சேர்த்து கொடுத்துரும். கரெக்டாங்க என்ன சொல்றது? இது ஒண்ணு. ஆபரண கிரகம். ஆபரண கிரகம்னா என்னென்ன சொன்னேன்?
குரு, சூரியன், சுக்கிரன். ம்
அப்ப நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், சரியா? அப்ப ஆபரணத்தை சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் ஏதேனும் ஒன்று பலம் பெற்றாலும் அல்லது குருவுடைய பார்வையில சுக்கிரனோ சூரியனோ இருந்தாலும் இங்க ஆபரண சேர்க்கை உண்டு.
ம் இப்போ குரு சுக்கிரன் சேர்ந்து இருந்தா அவங்களுக்கு இருக்குமா நாச்சி?
குரு சுக்கிரன் சேர்ந்தாலும், குரு பார்வையில் சுக்கிரன் இருந்தாலும், குரு சூரியன் சேர்ந்தாலும், குருவுடைய பார்வையில சூரியன் இருந்தாலும் ஆபரண சேர்க்கை உண்டு.
சுக்கிரன் இருந்தாலும். ம் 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 இப்போ பரிவர்த்தனை இருக்குன்னு வச்சுங்களேன் நாச்சி. இப்போ குரு இடத்துல சூரியன், சூரியன் இடத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பரிவர்த்தனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இருக்குமா நாச்சி?
ஆமா, அது தொடர்பாயிருது இல்ல,
ஆ அதான். ம்
தொடர்பாயிருது இல்ல.
ஓகே நாச்சி. ம்
இவர்களுக்கும் அந்த தனச்சேர்க்கை உண்டான்னா உண்டு.
ம்
பொன்பொருள் சேர்க்கை இருக்கா அப்படின்னா உண்டு.
ம்
இங்க வந்து பொன்பொருள் சேர்க்கை, இந்த கிரக இணைவுகள் வந்து கரெக்டா சொல்லி போடும். அதுபடிதான் இந்த பாவகங்களும் அமையும்.
ம்
நாலு விதி சொல்லுதோம்னா எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கரெக்டா தான் வரும். புரியுதா?
புரியுது.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சூழ்நிலையில இழந்துருவாங்க. இப்ப சரி, ஒருத்தர் சொல்றாரு எனக்கு குரு பார்வையில சூரியன் இருக்கு, எனக்கு இது வரைக்கும் இல்லையே அப்படின்னா, அங்க கேதுவோ சனி பகவானோ வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா தாமதமா இருக்கும்,
ம் ம் பாவ கிரகம் ஏதாவது தொடர்பு இருந்துச்சுன்னா தாமதமா இருக்கும், ஆனா கிடைச்சிரும்.
தாமதமா கிடைச்சிரும்.
ம்
இங்க இந்த கேதுவுடைய தொடர்பு சனியுடைய தொடர்பு வந்தா சிறுக சிறுக சேமிப்பாங்க.
ம்.
எப்படி சேமிப்பாங்க?
சிறுக சிறுக.
ஆமா, அஞ்சு பவுனு ரெண்டு பவுனு இப்படியா வாங்கினாங்க. இந்த ராகு இருக்குல்ல, குரு ராகு, சூரியன் ராகு, சுக்கிரன் ராகு. போன ஐம்பது பவுன் வாங்கிட்டேன், முப்பது பவுன் ஒரே நேரத்துல மூணு டைம்.
ம்.
சார் நூறு பவுன் தேவைப்பட்டுச்சு, இருபது இருபது பவுனா வாங்கிட்டேன், முப்பது முப்பதா வாங்கிட்டேன். ஒரே இதில் ஒரே நாட்டில் வாங்கிட்டு வந்துருவாங்க. சிலர் சிறுக சிறுக ரெண்டு பவுனு மூணு பவுனு கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும்.
ம்.
சிறுக சிறுக சேர்க்கிறது சனியும் கேதுவும். ராகு அப்படியே டபார்னு அடிச்சு கையில் கொடுத்து.
ம்.
என்ன நான் சொல்றது?
புரியுது என்னாச்சு, புரியுது. ம்.
ஆபரணம் சேர்றதுக்கு பல விதிகள் இருக்கு ஜோசியத்துல.
ம்.
நெருப்பு ராசியில் கிரகங்கள் இருந்தாலும் ஆபரண சேர்க்கை உண்டு. அங்க நகை செய்யும்போது நெருப்பு பற்ற இருக்குல்ல, நகைப்பற்ற நெருப்பு இருக்குல்ல, நீங்க நிறைய பாருங்க, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சரியா இருக்கும்.
ம். ம்.
நெருப்பு தொழில் செஞ்சாலும் அந்த நெருப்பு கிரகங்கள், அந்த நெருப்பு ராசியில கிரகம் இருக்கிறவங்க பாருங்க, அந்த நெருப்பு ராசியில என்ன கிரகம் இருக்குன்னு கணக்கு இருக்கு.
ம்.
அங்க இந்த ஆபரண கிரகம் இருக்கணும்.
ம். இந்த மேஷம், சிம்மம், தனுசுல ஆபரண கிரகம் இருக்கணும்.
ஆஹ் சூரிய
ம். சூரியன், குரு, சுக்கிரன்.
சுக்கிரன் இவங்க அந்த நெருப்பு ராசியில இருக்க போனாலும் இவங்களுக்கு ஆபரணம் சேரும்.
ம். ம்.
கட கட கடன்னு சேர்ந்துரும். நெருப்பு ராசியில மற்ற கிரகத்துக்கு அதை சொல்லக்கூடாது.
ம். புரியுது.
அப்படி
இப்ப அந்த நெருப்பு ராசியில அந்த குருவோடையோ இல்ல சுக்கிரனோடையோ வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கலாம் நினைச்சு, உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய்.
இல்லை, இது இருந்தாலே உண்டு. இப்ப வேற எது இருந்தா கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும்.
ம்.
இப்ப இங்க சுக்கிரன் வந்து என்ன செய்யறாரு, சனியோட சேர்ந்து நெருப்பு ராசியில இருக்காரு.
ம்.
சுக்கிரன் கேதோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா சேரும், கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா உண்டு.
ம். ம். ரொம்ப எளிமையான விதி என்னாச்சு. இப்ப நம்ம உறவு நம்ம உறவுகள் பார்த்தாங்கன்னா, ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்கன்னா, அதான் கரெக்டா இருக்கே அப்படின்றவாங்க அவங்க.
ரொம்ப எளிமை. உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, அதை வச்சு பாருங்க, உங்களுக்கு ஆபரண சேர்க்கை உண்டான உண்டு.
ம்.
சிலர் ரெண்டு பெண் குழந்தைகள் வச்சிருக்கோம், நமக்கு வயசு ஆகிட்டே இருக்கு, இன்னும் அஞ்சு வருஷம் ஆனா கல்யாணம் முடிக்கணும், இன்னும் இன்னும் நெருங்கிருச்சு, அந்த பிள்ளைகளை கல்யா கரையேற்றணும், நம்ம இன்னைக்கு வந்து பொன்பொருள் சேர்க்கலையேன்னு பெற்றோர்கள் வருத்தப்பட்டு வருத்தப்படுவாங்க.
அதுதான் பயம் பெற்றோர்களுக்கு. ம். ஏன்னா இன்னைக்கு இருக்க விலையில அது ரொம்ப கஷ்டம் வேற அவங்களுக்கு.
ஆமா, ஆனா இந்த அமைப்பு இருந்தா எப்படி கூடிய அது அந்த சாத்தியப்பட்டுரும்.
ம்.
ஏதோ சூழ்நிலையில அவங்க அவங்க செஞ்ச நல்லது, எல்லாருக்குமே அவங்க அவங்களும் ஒரு நல்லதுன்னு செஞ்சிருப்பாங்க.
ம்.
எல்லாருமே கெட்டதல் செஞ்சிருப்பான்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருமே ஒரு நல்லது செஞ்சவங்க தான் எல்லா மனிதர்களுக்கும் அது அந்த புண்ணியம் கிடைச்சே தீரும்.
ம்.
அவங்க அவங்களுக்கு ஒரு வழிபாடு பண்ணியிருப்பாங்க, தானம், அது அவங்களை காப்பாற்றியே தீரும்.
ம்.
நூறு சதவீதம் கைவிடாது.
ம்.
பாருங்க, நிறைய திருமணம் நடக்குது, நிறைய பாக்குறோம், அதுக்கு தயாராயிடுறாங்கல்ல.
ஆமா, ஏதோ ஒரு வழியில இறைவன் கொடுத்துறாரு அண்ணாச்சி. இறைவனும் இயற்கையும் கொடுத்துருது.
என் நண்பர் ஒருத்தர் பொண்ணுக்கு கல்யாணம் வரும்போதெல்லாம், கல்யாணம் வந்துருச்சு, என்ன செய்யன்னு தெரியல, மூணு மாசம் தான் டைம் இருக்கு அப்படின்னு ஒண்ணு பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவியுடன் பிறந்தவங்க உதவியில அதுக்கு தேவையானதெல்லாம் வந்துருச்சு.
ம். ம்.
மனைவி இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களாம் வந்து என்னென்ன எவ்வளோ வச்சிருக்கேன், என்ன உங்களுக்கு குறை, எல்லாம் நடந்துருச்சு.
ம்.
ஐயா எப்படியோ கடவுள் நடத்திட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த இந்த கிரக அமைப்பு அவங்கள நிவர்த்தி பண்ணி, சரியா சொல்றது, அந்த இது வந்துடும்.
ம். சூப்பர்.
சரி, இப்ப சரராசி.
ம்.
சரராசி எல்லாம் என்ன ராசி? மெட்டல் ராசின்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா தாது மூலம் ஜீவன்.
ம்.
மேசத்துல தாது மூலம் ஜீவன் இப்படி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சரம் பூரா வந்து வரும்னா தாது தான் வரும்.
ம்.
தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன் தான் வரும். அப்ப தாதுனா மெட்டல், மண், மணல், செங்கல், சிமெண்ட், கம்பி, இரும்பு, தங்கம், இந்த மெட்டல் சம்பந்தப்பட்டதெல்லாம் இதுல தான் வரும்.
ம்.
அப்ப இந்த சர ராசிகள்லையும் சூரியன், சுக்கிரன், குரு இருந்தாலும், சரராசிகள் நல்ல கிரகங்கள் இருந்தாலும், புரியுதா இல்லையா?
ம்.
சரராசியில வந்து அதிக கிரகங்கள் இருந்தாலும் இவங்களுக்கும் ஆபரண சேர்க்கை உண்டு.
ம். ம்.
கரெக்டா?
ம்.
இந்த நாலு விதியில பாருங்க, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேருக்கு அது வந்துகிட்டு தான் இருக்கும்.
ம்.
அப்ப ஆபரண சேர்க்கை உண்டு. ஆபரண சேர்க்கை சிலருக்கு சீக்கிரம் வந்துடும், சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறு வயசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்பாங்க, சிலருக்கு சடனா வரும். ஏதோ ஒரு வகையில உண்டுங்கிறது இருக்கும்.
ம்.
தாமதமானதுக்கு யாரு சம்பந்தப்பட்டிருக்கா, அந்த கிரக சம்பந்தம்னா லேட் ஆகும், இவ்வளவுதான்.
ம்.
ஆனா உண்டு, சீக்கிரம் கிடைக்கா லேட்டா கிடைக்காங்கிறத அந்த நம்ம கர்ம வினை நம்மளுடைய ஜாதகத்தில் உள்ள மற்ற அமைப்புகளை பார்க்கணும்.
ம்.
ஆனா இவர்களுக்கு ஆபரணம் சேரும், பொன் பொருள் சேர்க்கை உள்ள jathagam.
ம். ம்.
எப்படிங்கய்யா?
சூப்பருங்க, சூப்பர். ம்.
ம்,
எனக்கு பேச்சே வரல. அடுத்து நம்ம நம்ம jathagam கண்ணில் ஓடிக்கிட்டு இருக்கு. பாக்குறப்ப நம்மளுக்கு எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன் சார், இது கிரகத்தை நம்புறது, என் குருநாதரை நம்பி நம்ம சொல்றது.
ம்.
நம்ம இப்படித்தான் படிச்சிருக்கோம். அதனால இந்த விதி வந்தா இருக்குது, அனுபவத்திலையும் சரியாத்தான் இருக்கு, அனுபவத்திலையும் சரியாத்தான் இருக்கு.
ம்.
ஒரு நபருக்கு வந்து பதினோராம் இடம் வளர்த்துருச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது வயசு, அவருக்கு பதினோராம் இடம் வளர்த்துருச்சு. மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் குருவுடைய பார்வையில் பதினோராம் இடமும் வளர்த்துருச்சு. நல்லாக்குங்க. அவர் லக்கணமே வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்கணம், துலா மெட்டல் வீடு.
ம்.
நம்ம பேசிட்டு வரோம். அப்போ அவரே சொல்றாரு, நான் கூட கேட்கல, அவரே சொல்றாரு, தம்பி எனக்கு மொத்தம் நாலு பிள்ளைங்க, அதில் வந்து மூணு பெண் பிள்ளைங்க ஒரு பையன், மூணு பிள்ளைகளுக்குமே நான் ஐம்பது பவுன் அறுபது பவுன் ஓட்டு கட்டி கொடுத்தேன் தம்பிங்கிறாரு. எழுபது வயசுனா அப்பவுமே ஐம்பது பவுன் போட்டிருக்காரு. அவருடைய ஐம்பது வயசு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன் தம்பின்னாரு. அப்போ அவ்வளோ ஆபரண சேர்க்கை அவருக்கு கிடைக்கிற பிராப்தம் இருந்திருக்குல்ல,
ம். ம். ம்.
அவரு அவருக்கு அது இருந்திருக்குல்ல.
ம்.
இப்படி அந்த அந்த வயதான ஆட்கள் வரும்பொழுது அவங்க நான் பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டேன், பொண்ணுக்கு எவ்வளோ செஞ்சேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்த ஆப்ஷனை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா அனுபவம் தான்.
ம். ம். ம்.
அந்த அனுபவத்தை தான் நம்மளும் சொல்றது. இன்னும் அப்படி பெரியவங்கெல்லாம் வந்து jathagam சொல்லும் போது இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கும் சேரும்.
அருமை. ம். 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 நீங்க அடிக்கடி வகுப்புலேயே சொல்றீங்களா அண்ணாச்சி, சொல்லி கொடுத்த குருநாதர் வந்து தெளிவா சொல்லி கொடுத்திருப்பாரு. நம்மளுக்கு தெரியலன்னா திருப்பி யோசிச்சு பாருங்க மாணவர்களை திருப்பி யோசிச்சு பாருங்க, வேற என்ன மாதிரி இருக்கும்னு யோசிங்க அப்படிம்பீங்க.
ஆமா ஆமா, ம், விதிகள் தவறே இல்லை, நம்ம கணிப்புல தான் தவறு வரும், அதை நம்ம திருத்திக்கணும்.
ஆஹ் விதிகள் தவறாது. ம். ம்.
நம்ம கணிப்புல தான் தவறு வரும், நம்ம மைண்டை கான்சன்ட்ரேட் பண்ணி நாம தான் மாத்திக்கணும்.
ம்.
தவிர விதிகள் தவறு இல்லை.
கிரகங்களுடைய மூமெண்ட்டும் கரெக்டாக தான் இருக்கு.
நிச்சயமா
நாம் அதை முயற்சி பண்ணி அதை சரி பண்ணிக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி. பார்க்கும் நம்ம உறவுகள் எல்லாம் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துப்பாங்க. ஓகே, நம்மளுக்கு ஆபரண சேர்க்கை இருக்கு, விலையா இருந்தாலும் கவலை இல்லை, ஏதோ ஒரு வகையில சேர்ந்துரும்னு ஒரு நம்பிக்கை வந்துடும் அண்ணாச்சி. அண்ணாச்சி இப்ப நம்ம தங்கத்துக்கு சொன்னோம், சில பேர் வந்து வெள்ளி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டா வைப்பாங்க, இல்ல வெள்ளி பொருள் நிறைய சேர்ப்பாங்க, ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு சேர்த்து வைப்பாங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரி jathagam வந்துடும் அண்ணாச்சி?
ஆஹ் இப்ப நல்லா பாருங்க, சுக்கிரனைத்தான் வெள்ளிக்கு சொல்றாங்க.
ம்
சுக்கிரனைத்தான் வெள்ளிக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதாவது குறைஞ்ச முதலீடுல, கோல்டு அளவுக்கு இல்லாம குறைஞ்ச முதலீடுல ஒரு ஆபரணம் வாங்கணும்னா இதுதான்.
ம்
இப்ப நிறைய பேர் கிஃப்ட்டுக்கே பாருங்க, வெள்ளி டம்ளரு, குங்கும வச்சு வெள்ளி குத்து விளக்கு, இந்த வெள்ளியில செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாம் கிஃப்டா கொடுப்பாங்க.
ஆமா, வெள்ளி டம்ளர், குங்கும சிமிழ். ம் ம் ம்
பொதுவாகவே வெள்ளி தானம் உங்களுக்கு சிறந்த தானம்ங்கிறான்.
ஓ, அப்படியா அண்ணாச்சி?
ஆமா, சுக்கிரன் தான் பசு, அங்க கோதானம்ங்கிறாங்க.
ஆ
சுக்கிரன் தான் வெள்ளி. நீங்க திருமண வீட்டுல எல்லாம் நிறைய பேர் பாருங்க, வெள்ளி பொருள்களை கிஃப்ட் கொடுக்கறதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா. ஆனா கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருந்தா கொடுக்குறது அவ்வளவு நல்லதா அண்ணாச்சி?
அது நல்லது. ஆமா, வெள்ளி பொருள், அது வெள்ளி தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அது வந்து திருமண தோஷத்தை போக்கும்.
ம் ஓ ம்
ஆமா, வெள்ளி தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளி வாங்குறதும் நல்லது.
ம்
வெள்ளிய இன்னொருத்தர் மூலம் வெள்ளி வாங்குறதும் நல்லது.
ம்
வரும்போது எனக்கு வெள்ளி பொருள் வந்திருக்கு, நல்லது. ரெண்டு பேருக்கும் இங்க நல்ல விஷயம்,
நம்மளுக்கு கிஃப்ட் வெளியே வந்தா நல்லது, அதே மாதிரி வெள்ளி நம்ம கிஃப்டா கொடுத்தாலும் நல்லது.
நல்லது.
ம்
ஆமா, இப்ப சிறுபிள்ளையில சாதம் ஊட்டும் போது வெள்ளி கிணத்துல ஊட்டும்
ஆமா, வெள்ளிக்குன்னா வெள்ளி ஸ்பூன் வச்சு ஊட்டின வீட்டுலாம் பார்த்துருக்கோம்.
பாருங்க. ரெண்டாம் இடமே சுக்கிர வீடு தான். அங்கதான் சந்திரன் வந்து பலமாகிறார்.
ம்
அமுதம், சந்திரன்னா உணவு, அமுதம். அதுல வந்து உங்களுக்கு சாதத்தை வச்சு குழந்தைகளுக்கு ஊட்டுவாங்க. வெள்ளி கொடி, வெள்ளி கொடி போடுவாங்க.
ஆ வெள்ளி கொடி போடுவாங்க இடுப்புல. ம்
காலில் வந்து கொலுசு போடுவாங்க. புரியுதா? காலில் கொலுசு போடுவாங்க.
கொலுசு. ம்
ஏன் காலில் போய் உங்க பாதம் இருக்க இடத்துல போய் கொலுசு போடுறாங்க, காலில் அவங்க இதில் போடுறாங்கன்னா, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம்.
ம் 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 ம்
உங்களுக்கு அந்த வெள்ளி இங்கே சலங்கை சத்தமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓசையே ஒரு தனியாக இருக்கும்.
ம்
சலங்கை ஒளின்னா எப்படின்னா ஒளி, அந்த ஓசையே தனியா இருக்கும்.
சலங்கை ஒலி. ம்
அப்ப வெள்ளி பொருள் சேர்க்கிறது, வெள்ளியில முதலீடு செய்யறது, வெள்ளி ஆதாயம் தர்றதுக்கு சுக்கிரன்.
ம் சுக்கிரன்.
என்னது? ரெண்டாம் இடம் பலம் பெற்றாலும் வெள்ளி உண்டு.
ம்
ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கணும். ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதுங்கிறது பத்து.
ம்
அப்ப பத்தாம் இடம் வலுத்தாலும் தன வெள்ளியில சேர்க்கை ஏற்படும்.
ம்
ரெண்டாம் இடம் வலுத்தாலும் சேர்க்கை ஏற்படும்.
ஓ, தங்கத்துக்கு மூணு பதினொன்று மாதிரி வெள்ளிக்கு ரெண்டு பத்து.
ஆஹ் நீ தங்கத்துக்கு வந்து மூணு, அதுக்கு ஒன்பது பதினொன்னு, இதுக்கு வந்து ரெண்டாம் இடம்.
சூப்பர். ம் பதினொன்று
இந்த ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பது, லக்கணப்படி பத்து.
பத்து. ம் சூப்பர். ம்
இப்படி நீங்க அதை கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து சம்முன்னு சேர்ந்துடும்.
ம்
சிலர் சின்ன சின்ன நகையா வாங்குவாங்க.
ம் வெள்ளி.
சின்ன சின்ன கம்மல், முக்குத்தி, மோதிரம், இப்படி சிறு சிறு சிறுசுலே இருக்கும்.
ஆ. ஆமா ஆமா.
சில நகை நகைக்கடையில பாருங்க, அந்த சின்ன இது இருக்கும், பெரிய பொருள்லாம் இருக்காது.
ம் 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 ம்
சின்ன ஷோரூம் மாதிரி போட்டு வெள்ளி ஷோரூம், வெள்ளி, அப்புறம் மோதிரம் கம்பல், மோதிரம் கம்பல், இந்த மாதிரி சிறு சிறுசா வச்சிருப்பாங்க. இதுக்கு இந்த மூணாம் இடம் வளர்த்தவங்க இந்த ஆபரணம்.
ம்
இது இந்த மூணாம் இடத்துக்கு குருவோ அல்லது வந்து ராகுவோ இப்படி தொடர்பு கொள்ளும்போது பெரிய கடையா இருக்கும்.
ம்
அந்த அதை வாங்குறவங்களும் பெருசா வாங்கணும். ஒரே பத்து சவரனா வாங்கணும், இருபது சவரனா வாங்கணும்.
ம்
மூணுக்கு மூணு அஞ்சு, அஞ்சாம் பாவகம் வளர்த்தாலும் ஆபரண சேர்க்கை அதீதமா ஏற்படும்.
ம் ம் அதீதமா இருக்கும்.
எப்படி ஏற்படும்?
ம்.
இவ்வளவுதான்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்வேன்.
வணக்கம்.